கட்டி கொடுத்தாங்க. அவங்களோட மகனாகிய நீங்கள் எங்களுக்கு புதுப்பிச்சு நல்ல வழியாக காமிக்கணும்னு நாங்கள் ஒரு வேண்டுகோளை உங்கள்கிட்ட அதை ஏற்றுக்கிறோம் சார்.
இப்போ ஏற்கனவே காலையிலேயே நாம் இந்த பகுதிக்கு வந்தோம். இங்கே வந்து நேரடியாக ஒவ்வொரு வீடுகளுக்காக சென்று பார்க்கின்ற போது குறிப்பாக வீடுகளில் இருக்கக்கூடிய அந்த ஒவ்வொரு வீடும் அடுக்குமாடி குடியிருப்புகளாக இருப்பதனுடைய காரணமாக அந்த வீடுகள் ஒவ்வொன்றிலும் வந்து குறிப்பாக கழிவறைகள் என்பது மிக மோசமான நிலையில இருக்கிறது அங்கே பார்க்க முடிகிறது. குடியிருப்புகள் ஒரு 272 வீடுகளிலுமே இதே போன்ற ஒரு மிக மோசமான ஒரு நிலை தான் இருக்கிறத இங்கு காட்சிப்படுத்த முடிகிறது. மீண்டும் நாம் ஒரு பகுதியிலிருந்து மற்றொரு பகுதிக்கு வந்திருக்கிறோம். இந்த பகுதியில் பார்க்கலாம், இந்த அடுக்குமாடி குடியிருப்பினுடைய ஜன்னலுக்கு அருகில் இருக்கக்கூடிய அந்த சன்செட் என்று சொல்லக்கூடிய அந்த மறைவு பகுதிகள் அனைத்துமே எந்த அளவிற்கு மிக மோசமாக இருக்கிறது. ஏற்கனவே அது இடிந்து விழுந்து சிறுவர்கள் எல்லாம் காயமடைந்திருக்கக்கூடிய ஒரு நிலை இருப்பதை இங்கு பார்க்க முடிகிறது. இந்த பகுதியில் இருக்கக்கூடிய 272 வீடுகளினுடைய வெளிப்பகுதிகள் முழுமைக்கும் இப்படி இருக்கிறது. உள்பகுதியும் மிக மோசமான நிலையில இருப்பதை இங்கு பார்க்க முடிகிறது. இப்ப இங்க இருக்கக்கூடிய நபர் நம்மோடு இணைந்திருக்கிறார், அவர்கிட்ட பேசலாம். வணக்கம். இந்த பகுதியில் உள்ள ஒரு மோசமான ஒரு நிலை இருக்கிறது. அந்த மாதிரியான ஒரு நிலையில என்ன மாதிரியான ஒரு கோரிக்கை அரசுக்கு வைக்கிறீங்க நீங்க?
இந்த குடியிருப்பு ஆனது பிப்ரவரி 2, 2000 வந்து டாக்டர் கலைஞர் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது. கிட்டத்தட்ட 21 வருஷம், அது ஏறத்தாழ 21 வருஷமாக வந்து நிறைய விபத்துக்கள் வந்து இந்த செவர் இடிஞ்சு விழுறது, இந்தமாரி சம்பவங்கள் சின்ன சின்ன சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு. உதாரணமாக இந்த வீட்டில் ஆவுடையம்மாள்ட்டு ஒரு பெண்மணி தலையில் வந்து சீலிங் வந்து மேலே இருந்து விழுந்து 7 தையல் வந்து அவங்க தலையில் வந்து போட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் அரசாங்கத்துக்கு வந்து லெட்டர் மூலமாக தகவல் கொடுத்தோம். புகார்கள் கொடுத்துட்டே தான் இருக்கோம். எந்த ஒரு நடவடிக்கையும் இது வரைக்கும் எடுக்கப்படலை. முதல்வரோட ஆட்சியில், விடியல் ஆட்சியில் ஒரு விடியல் பிறக்குங்கிற ஒரு நம்பிக்கையில் இருக்கும். கட்டாயம் நாங்கள் இதை ஏற்றுக்கணும்.
இப்போ ஒவ்வொரு பகுதியிலுமே வீடுகள் வந்து அந்த அளவுக்கு ஒரு மோசமான ஒரு நிலையில இருக்கிறத அங்க பார்க்க முடிகிறது. இந்த வீட்டிலையும் இந்த பெண்மணியெல்லாம் சொல்லும்போது வீடினுடைய நிலை வந்து மிக மோசமாக இருக்கிறத வந்து இங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. குறிப்பா இந்த பகுதியில் இருக்கக்கூடியவர்களுடைய வீடுகளில் கழிவறைகள் என்பதும் மிக மோசமா இருக்கிறத அவங்க சொல்லியிருக்கிறாங்க. எந்த அளவிற்கு நீர் பொதும்பிய நிலையில இருக்குது அப்படிங்கிறத ஒளிப்பதிவாளர் வள்ளிநாயகம் காட்சிப்படுத்தி கொண்டிருக்கிறார். அங்க பொதும்பிய நிலையில இருக்கக்கூடிய இந்த வீடுகள் இடிந்து விழக்கூடிய ஒரு நிலை தான் இருப்பதை வந்து அவர் பதிவு செஞ்சிருக்கிறாரு. இப்படியாக இந்த திருநெல்வேலி டவுனில் இருக்கக்கூடிய குடிசை மாற்று வாரியத்தினுடைய 272 வீடுகளினுடைய நிலை இதுவாகத்தான் இருக்கிறது. வெளிப்புறங்களில் இருக்கக்கூடிய தோற்றமும் அப்படித்தான் இருக்கிறது. ஆகவே பராமரிப்பு பணிக்காக நியூஸ் 7 தமிழ் அந்த செய்தி தொகுப்பை வெளியிட்டதனுடைய அடிப்படையில் 1 கோடி ஒதுக்கீடு செய்திருக்கிறார்கள். இருந்த பொழுதிலும் கூட மிக மோசமாக நிலையில் இருக்கக்கூடியதற்கு மாற்று வீடு உடனடியாக கட்ட ஆரம்பித்தால் இன்னும் நலமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் இங்க இருக்கக்கூடிய இந்த கள ஆய்வு மூலமாக இந்த மக்களினுடைய கருத்தாகவும் தமிழக அரசுக்கு முன்வைப்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம்.